ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
எவ்வளவு உஷாரா இருந்தோம், நான் தான் கோட்டை விட்டுட்டேன்.
நான் தான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். மேடம் உஷாராரு உஷாராருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எப்படி ஏமாந்தேன்னு எனக்கே தெரியல.
ஏன்பா, இதுல யார் மேலேயும் எந்த தப்பும் இல்ல. தப்ப நாம வேணும்னா செய்ய போறோம், எதிர்பார்க்காம நடந்தது தானே.
இப்படி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால தான் நான் அணுவை கூட்டிட்டு போனப்போ அப்படி பயந்தாங்க போல இருக்கு.
சரி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்க எப்படியும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க.
எனக்கும் அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த இன்ஸ்பெக்டர் ஏதோ பொருள் தொலைஞ்ச மாதிரி கிடைச்சதும் கூப்பிடுறேன்னு ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க.
அந்த அம்மாவை பத்தி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சந்துரு இருக்காருல்ல, அவரு பாத்து பாருன்னு தான்.
ஹலோ,
குறுக்கால எதுவும் பேசாம நான் சொல்றத மட்டும் கேட்டா உன் பொண்ணு உனக்கு கிடைப்பா.
சொல்லுங்க.
அதே மாதிரி நீ வர்றது போலீஸுக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா உன் பொண்ணோட பாடி தாண்டி உனக்கு கிடைக்கும்.
இல்ல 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 நான் சொல்லல.
ஓகே, உடனே கிளம்பி மெயின் ரோடுக்கு ரைட் சைடுல ஒரு கிலோமீட்டர் முன்னாடி வா. அடுத்து நீ எங்க வரணும்னு நான் அடுத்த போன் கால்ல சொல்றேன். உன்னெல்லாம் என்னால நம்ப முடியாது, அதுக்காக தான் இந்த பிளானு.
சரி.
உன்னை சீக்கிரமே எதிர்பார்க்கறேன், வா.